ஒரு தனியானா இருந்து ஒரு மலையவே உடைச்சாருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இவர் தான் பீகார்ல இருக்கிற கேலார் கிராமத்தை சேர்ந்த தஸ்ரத் மாஞ்சி. எந்தவித ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு ஊர்ல தான் இவர் இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா கூட ஒரு மலையை சுத்தி 55 கிலோமீட்டர் தாண்டி போக வேண்டிய நிலைமை. இப்படிதான் ஒரு நாள் இவர் தினக்கூலிக்காக மலையை தாண்டி பக்கத்து ஊருக்கு போய் வேலை செய்யறாரு. எப்பவும் போல இவருக்கு மதிய சாப்பாடு கொடுக்கறதுக்காக அவங்க 9 மாசம் பிரெக்னெண்டா இருக்கிற மனைவி மலைப்பாதையில வரும்போது வலிக்கு விட்டு கீழே வந்து தலையில பலமா அடிபட்டுருது. அவர் வந்து அந்த மலையிலிருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போற வழியிலேயே அவங்க மனைவி இறந்து போயிடுறாங்க. மனசுடைஞ்சு போன இவர் தன்னோட மனைவி இருக்க காரணமா இருந்தது இந்த மலை தான் சொல்லிட்டு அந்த மலையை உடைக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு தனி ஆளா இருந்து எப்படா இவன் இவ்வளவு பெரிய மலையை உடைப்பான்னு சொல்லிட்டு இவரை முட்டாள்னு சொல்றாங்க. ஆனா இவர் கஷ்டப்பட்டு 22 வருஷம் மலையை உடைச்சு சுத்தி இருக்கிற 60 கிராமத்துக்கும் போக்குவரத்து வழியை உருவாக்குறாரு. இவர் உருவாக்கின இந்த வழினால 55 கிலோமீட்டர் சுத்தி போற ஸ்கூல் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்துக்குமே 13 கிலோமீட்டர்லயே போய் சேர முடிஞ்சது. இவர் செஞ்ச இந்த நல்ல விஷயம் வெளியே வந்ததுனால நிறைய டிவி சேனல்ஸ் இவர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நியூ டெல்லியில இவருக்கு மவுண்டன் மேன் பட்டமும் கொடுக்குறாங்க. முன்னாடி இவர் செஞ்ச செயலை பார்த்து முட்டாள்னு சொன்ன கிராம மக்களை இவருக்கு சிலையும் வைக்கிறாங்க. இவரோட இந்த வாழ்க்கை வரலாறை வச்சு ஒரு திரைப்படமும் எடுக்கிறாங்க. தனி மனிதன் நினைச்சா எதையுமே சாதிக்க முடியுங்கிறதுக்கு இவர் மிகப்பெரிய உதாரணமா இருக்காரு.